எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விதமாக நம்மளோட இன்றைக்கி பம்பர் கணிப்பு கேரளா லாட்ரி இந்த B R ninety five Christmas bumper வர இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இயர் தான் வந்து பக்காவாக இந்த டேட் பிளானிங் வந்து பக்காவாக வந்து புதன்கிழமை இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கிறிஸ்மஸ் பம்பரை பொறுத்த வரைக்கும், பம்பருன்னாலே வந்து கேரளா லாட்ரியை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் இந்த பம்பர் குழுக்கள் நடக்கிறது வந்து ஒரு திருவிழா போல் இருக்கும். எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் கேரளா கேரளாவை பொறுத்த மட்டும் எல்லா இடத்தையும் இந்த டிக்கெட் விற்பனை வந்து ஜெகஜோதியாக நடந்துகிட்டு இருக்கும். தெருக்களில் இருக்கக்கூடிய சாலை ஓர கடைகளிலும் சரி, பேருந்து நிலையங்களிலும் சரி, ரயில் நிலையங்களிலும் சரி, எல்லா இடத்தையும் வந்து இந்த பம்பர் டிக்கெட்டு வந்து விற்பனை வந்து அமோகமாக நடந்துகிட்ருக்கும். ஸோ திருவனந்தபுரத்தில் இருந்தாலும் சரி, பத்தனத்திட்டாவில் இருந்தாலும் சரி, ஆலப்புழாவில் இருந்தாலும் சரி, எந்த ஏரியா எந்த ஸ்டேட்ஸில் கேரளாவில் இருந்தாலும் சரி, இந்த டிக்கெட் விற்பனைன்றது நடந்துகிட்ருக்கும். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஒரு திருவிழா போல் இந்த டிக்கெட்டை வந்து செலெக்ஷன் பண்ணி வாங்குவாங்க. நானுமே கூட ஒரு டிக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ இதை எதுக்காக இந்த திருவிழா போல் செலப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வரக்கூடிய பரிசு தொகை கோடி கணக்கில் இருக்குது, ஓகேங்களா? அதனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த எக்ஸ்பிரஸ் பம்பர் நடக்கும், கிறிஸ்மஸ் பம்பர். ஸோ மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பம்பர்ஸ் அந்த மாதிரி நடக்கும். ஸோ இந்த பம்பரை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதோ யாரோ ஒருத்தர் கோடீஸ்வரராக கண்டிப்பாக இந்த ஒரு நாள் குழுக்களில் கண்டிப்பாக கோடீஸ்வரராக ஆயிடுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வ இஷ்ட கடவுளாக யார் யார் நினைக்கிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் வந்து வேண்டிக்கிட்டு, இல்லை அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு போய்ட்டு படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு வேண்டுறதும் இதே மாதிரி தான் வந்து நிறைய வந்து அங்கே ஒரு திருவிழா கோலமாக இருக்கும் இந்த பம்பர் முடிகிற வரைக்கும். ஸோ தினசரி குழுக்களும் வந்து எழுபத்தஞ்சி லட்சம் எண்பது லட்சம் இருந்தாலுமே பம்பருன்றது கோடியில் வருது இல்லையா? அதனால் யாருக்காவது அந்த ஒரு கோடி கிடச்சிடாதா? ஒரு கோடி இல்லை, ஒரு பதினெட்டு பன்னெண்டு அந்த மாதிரி லைஃபே செட்டில் ஆயிரும் இந்த பம்பர் வந்து. ஸோ நம்ம வந்து நானே வந்து பம்பர் எப்படி செலெக்ஷன் பண்ணேன்னா, இந்த கணிப்பை எடுத்து நான் செலெக்ஷன் பண்ணல, கண்ணை மூடிக்கிட்டு ஒரு டிக்கெட்டை வந்து எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு செலெக்ஷன். ஸோ உங்களுக்கு ஒரு கணிப்பு மூலமாக பம்பரை வந்து செலெக்ஷன் பண்ண வைக்கலாம். ஸோ யார் யார் எந்தெந்த பகுதியில் இருக்கீங்க அப்படின்றது தெரியாது.
ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ஸில் இருந்தாலும் சரி, ஸோ நான் சொல்லக்கூடிய சில க்ளூஸ் வந்து அந்த ஏரியாவில் விற்கக்கூடிய டிக்கெட்ஸில் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கான மார்க்கிங் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து பம்பர் லாட்ரியோட ஒரு சேட்டு. லாஸ்ட்டு பம்பர் வந்து B R B R ninety four வந்து two five three one double nine அப்படின்ற ரிசல்ட்டு பூஜா பம்பருக்கு. இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Pooja bumper B R ninety four two five three one double nine அப்படின்ற ரிசல்ட் வந்து அடிச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு இந்த பூஜா பம்பரோட ரிசல்ட்டு இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா லாஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டியாக கன்வெர்ட் பண்ணும்போது three one double nine, six டியாக convert பண்ணும்போது two five three one double nine. ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து இந்த கணிப்பை எப்படி வந்து டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஸோ நிறைய பேர் வந்து ஆரம்பத்திலே டிக்கெட் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ சில பேர் கடைசியில் வாங்கினா யூஸாக இருக்கும். சில பேர் இந்த பர்டிகுலர் ஸ்டேட்டில் திருவனந்தபுரத்தில் தான் எடுக்கணும் டிக்கெட்டு அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் கோட்டயத்தில் தான் எடுக்கணும்னு இருப்பாங்க. சில பேர் வந்து எர்ணாகுளத்தில் தான் எடுக்கணும்னு இருப்பாங்க. சில பேர் ஆலப்புழாவில் தான் எடுக்கணும்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் போன வருஷம் அதாவது இந்த கிறிஸ்மஸ் பம்பர் எந்த ஏரியாவில் அடித்தது, அங்கே போய் நம்ம டிக்கெட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது எல்லாம் விஷயம். அதிர்ஷ்டம் எங்கே இருக்கோ அங்கே தான் பணம் தேடி போகும். ஸோ அந்த அதிர்ஷ்டத்தையும் நம்ம சில கணிப்பால் யுகிக்க முடியும். ஒரு கெஸ்ஸிங் ப்ரெடிக்ஷன் அப்படின்றது அந்த அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம ஒரு சில கணிப்பால் நம்ம எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிக்கெட் பை லக்கு உங்கள் ஏரியாவில் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் ப்ளூ கலரில் மார்க் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் கிறிஸ்மஸ் பம்பர். ஓகேங்களா? கிறிஸ்மஸ் பம்பர் என்ன என்ன என்றைக்கெல்லாம் வந்ததோ அன்ன அன்னைக்கெல்லாம் நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த மார்க்கிங்கை பாருங்கள், எங்கெங்கெல்லாம் வந்து இந்த கிறிஸ்மஸ் பம்பர் நடந்திருக்கோ அன்னைக்கெலாம் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ஸோ அதனால தான் ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஸோ டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப கை கொடுக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நான் வந்து டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று, இருபத்தி நாலு ஒன்று, இருபத்தி மூணு ஒன்று, பத்து ரெண்டு, பதினேழு ஒன்று, பதினாறு ஒன்று, பத்தொம்போது ஒன்று, இது வந்து டேட்டு. ஸோ இந்த வாட்டி இந்த வருடம் இருபத்தி நாலு ஒன்று, ஓகேங்களா? இருபத்தி நாலு இருபத்தி நாலு இது எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தில் இருபத்தி நாலாந்தேதி இந்த குழுக்கள் நடந்திருக்கு. அதை தாண்டி இருபத்தி நாலாந்தேதி குழுக்கள் எங்கேயும் நடக்கலை. ஓகேங்களா? இதில் வந்து என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னா, சின்னதாக ஒரு மெயின் கால்குலேஷன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் ஃபிஃப்த்து டிஜிட்டும் ஃபோர்த் டிஜிட்டும் பாருங்கள். Eight plus seven fifteen. So ஃபிஃப்டீனுக்கு வரக்கூடிய ஃபிஃப்டீனுக்கு வரக்கூடிய லாஸ்ட் டிஜிட் தான் நீங்கள் கணக்கு வைக்கணும். ஃபிஃப்டீனுக்கு வரக்கூடிய லாஸ்ட் டிஜிட் டிஜிட் ஒன்று அஞ்சு ஃபிஃப்டீன், பதினஞ்சுக்கு ஒன்றை விட்டுடுங்க, அஞ்சு ஆல் போர்டு செலெக்ஷன் பண்ணால் அஞ்சு அஞ்சு அஞ்சு. ஓகேங்களா? அப்போது அடுத்த ரிசல்ட்டு அடுத்த ரிசல்ட்டு ஆறு ஒன்று ஏழு, ஆறு ஒன்று ஏழு. அப்போ ஆறு ஒன்று ஏழு கூட்டும்போது ஏழு ஆல் போர்டு வச்சா அதுக்கு அடுத்த ரிசல்ட்டில் ஏழுன்னு வருது. இப்போது அடுத்து ஒன்று மூணு நாலு, நாலு பவரில் ஒன்பது, அப்போது இங்கே ஒன்பது வருது. அடுத்தது ஆறு ஒன்பது பதினஞ்சு, பதினஞ்சுக்கு அஞ்சு அஞ்சு இங்கே வருது. அடுத்தது அஞ்சு எட்டு பதிமூணு, மூணுக்கு பவர் எட்டு, எடு எட்டு அடுத்த பம்பரில் வருது. ஸோ இப்போ எட் ஒன்பது, இப்போ இங்கே இருக்கக்கூடிய கணக்கில் ஒன் எட்டும் ஒன்றும் ஒன்பது, எட்டும் ஒன்றும் ஒன்பது. இப்போ ஒன்பது பவரில் போச்சு அப்படின்னா நாலு. ஸோ இங்கே நாலு வந்திருக்கு. இப்போது அடுத்தது மூணு ஆறு ஒன்பது. இப்போது இன்றைக்கி நான் இருபத்தி நாலாந்தேதி கணக்கு, இருபத்தி நாலாந்தேதி கணக்குக்கு நாலு நாலு இல்லை ஒன்பது கேமுக்குள்ளே வரும். ஸோ டிக்கெட் செலெக்ஷன் பண்ணும்போது இந்த நாலு ஒன்பது இருக்கிற மாதிரி ஒரு கணக்கில் நீங்கள் கணக்கு எடுக்கலாம். அப்படியே ஏ போர்டை பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டிஜிட்டு நாலு அஞ்சு ஏழு ஆறு ஒன்பது அஞ்சு ஜீரோ. இப்போ நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறதுல எந்த நம்பர் பெண்டிங்கில் இருக்கோ, எந்த நம்பர் இல்லையோ, ஒன்று ஜீரோ இருக்குது, ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, மற்றபடி நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இல்லை. அப்போது இங்கேருந்து பாருங்கள் நேரடியாக ஆறு அஞ்சு நாலு. அப்போது அந்த கணக்கில் மூணு மூணு வந்து பெண்டிங்கில் இருக்குது, ஏக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ மூணு இந்த கணக்கில் வந்ததுன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாலு மூணு மூணு போன ரிசல்ட் ஒரு ரிசல்ட்டில் வந்து, அதாவது இந்த Xmas பம்பரில் நாலு மூணு மூணு அடிச்சுது, ரைட்டா? இப்போ இந்த வாட்டி மூணு அங்கே வந்தது அப்படின்னா இந்த நம்பர் இருந்தால் தூக்கிடுங்க, கண்டிப்பாக வாங்கிருங்க. மூணு நாலு நாலு இருந்தால் கண்டிப்பாக வாங்கிருங்க. இல்லை மூணு நாலு ஒன்பது அது இருந்தால் வாங்கிருங்க. இப்போது இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்ம சொல்லியாச்சு ஆல் போர்டு வந்து நாலு ஒன்பது கணக்கில் இருக்குது அப்படின்ட்டு. அப்போது இந்த பேட்டர்ன் பாருங்கள், இந்த அறுநூற்றி அறுபத்தி ரெண்டுக்கே நம்ம கணக்கு வைக்கலாம். ஸோ டவுனில் தான் இறங்க போகுது. ஸோ டவுனில் இறங்கும் போது ஆறு ஆறு ரெண்டுக்கு இங்கே பொதுவாக ஆறு அப்படின்னு இருக்குது, ஓகேவா? அங்கேருந்து அஞ்சு ஸ்டெப்பு கீழே விட்டு இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒன் ஒன்று ஒன்பது ஒன்பது நம்மளுக்கு அது அது ரிசல்ட்டு. அங்கே பொதுவாக ஆறுன்னு இருக்குது. அங்கேருந்து ஒரு அஞ்சு ஸ்டெப்பு கீழே விட்டு ஒன்று நாலு ஏழு அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே அஞ்சுன்னு வருது. அப்போ அஞ்சு வந்து அடுத்த அஞ்சாந்து அடுத்த அஞ்சு நாள் கழித்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதுக்கு அடுத்த பம்பருக்கு வந்தால் நம்மளுக்கு ரெண்டு ஆறு வந்தால் மாதிரி ரெண்டு அஞ்சு அப்படின்னு இருக்குது, இங்கே கணக்கில் வருது. அப்போது அந்த ஆறு கணக்கில் பாஸ் ஆகிறது கரெக்டான கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று நாலு. அப்போ இதுலேயும் ஆல் போர்டு வந்து ஆல் போர்டுக்கு சொன்ன மாதிரி ஏழு ஒன்று நாலு இந்த கணக்கில் வருது. ஸோ டிக்கெட்டு நீங்கள் வாங்கும்போது லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய மூணு நம்பர் ஏழு ஒன்று நாலு ஏழு ஒன்று நாலு மூணு நாலு நாலு மூணு நாலு ஒன்பது இந்த நம்பர் இருக்கிற மாதிரி டிக்கெட்டு வாங்க வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடியது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் ரெண்டு சீரீஸ் வாங்குங்க. ரெண்டு இங்கே என்ன நம்பர் தெரில, இங்கே என்ன நம்பர் தெரில, டி போர்டு தெரில. உதாரணத்துக்கு ஏழு ஒன்று நாலு இந்த மாதிரி ஒரு டிக்கெட் சீரியஸில் வாங்குங்க. ரெண்டில் ஆரம்பிக்கிற மாதிரி வாங்குங்க. ஸோ பம்பருக்கு நான் கொடுத்த கொடுக்கக்கூடிய இந்த கணிப்பு மூணு நாலு நாலு ஏழு ஒன்று நாலு மூணு நாலு ஒன்பது இதில் முடிகிற மாதிரி நம்பர் கிடச்சிதுன்னா தாராளமாக நீங்கள் டிக்கெட் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? பம்பரு ஒரு ஹிட் ஹிட் வெற்றிகரமான பம்பராக நம்ம மாற்றுவோம். இந்த டிக்கெட் கிடச்சிதுன்னா உங்கள் பகுதியில் நீங்கள் வாங்கிக்கிங்க. நன்றி, நன்றி, நன்றி.